Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம kondakadalai kulambu எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து கொண்டக்கடலை வந்து நைட்டே ஊற வச்சு 1.5 டம்ளர் ஊற வச்சேன். அதை இப்போ காலையில் தண்ணி ஊற்றி அதில் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இது ஒரு 10 நிமிஷம் வெந்திருக்கும். கொண்டக்கடலை வந்து இப்போ வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கிறலாம். இப்போ இந்த குழம்பை வந்து தாளித்து விட்டுறலாம். இப்போ இந்த குழம்பு தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். எண்ணெய் நல்லா காயவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறலாம். கடுகு நல்லா பொரியவும் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 3 பச்சை மிளகாய் வந்து 2ஆக கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 4 பல்லு பூண்டு வந்து இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரியவும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி, பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கவும் ஒரு 2 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கி வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி வந்து இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம குழம்புத்தூள் வீட்டிலேயே அரைச்சா குழம்புத்தூள் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். குழம்புத்தூள் இல்லைன்னா அதுக்கு பதிலாக மல்லித்தூள், மிளகாய்த்தூள், சீரகத்தூள் வந்து காரத்துக்கு ஏற்றாப்புல அந்தந்த அளவுகளோடு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து இப்போ நான் வந்து 4 பேர் சாப்பிட்றதுக்காக செய்கிறேன். இப்போ குழம்புத்தூள் இல்லைன்னா தனி மிளகாய்த்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன், மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன், ஜீரகத்தூள் வந்து ஒரு ஸ்பூன், அந்த மாதிரி அளவுகளில் 4 பேர் சாப்பிட்றதுக்கு செய்யலாம். இப்போ இது வந்து நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறலாம். இப்போ பொடி சேர்த்து 1 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே கொண்டக்கடலை வேக வச்சு எடுக்கும்போது நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துருந்தோம். இது ஒரு அரை வேக்காடு வெந்துருச்சு. அதோட தோலை மட்டும் உரிச்சிட்டு இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு சும்மா லேசாக மட்டும் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறலாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருந்த கொண்டக்கடலையும் இதில் வந்து சேர்த்துக்கிறலாம்.
kondakadalai எல்லாமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே தக்காளி வேகும் போது வேறு உப்பு போட்டிருந்தோம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதி வந்த பிறகு டேஸ்ட்டு வந்து குழம்பு உப்பு சரியாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது நல்லா வந்து இப்போ ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த குழம்பு வந்து நல்லா இந்த மாதிரி கொதித்து வரும்போது புளி வந்து இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை கரைச்சி இந்த தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கிறலாம். புளியை நல்லா கரைச்சாச்சு. இப்போ அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் கொதித்து வரட்டும். ஒரு சில்லு தேங்காய் வந்து மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். இது ஒரு நிமிஷம் நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம இந்த அரைச்சி வச்ச தேங்காய் விழுதையும் இதில் சேர்த்துக்கிறலாம். புளி சேர்த்து ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா இந்த மாதிரி கொதித்து வந்திருக்கு. இப்போ நம்ம தேங்காவை சேர்த்துக்கலாம். குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ நம்ம அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். கட்டியாக வேணும்னா கட்டியாக வச்சுக்கலாம். தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். எங்களுக்கு இந்த அளவுக்கு போதும், கரெக்டாக இருக்குது. இது நல்லா தேங்காய் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அவ்வளோதான், குழம்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ குழம்புக்கு வந்து தேங்காய் சேர்த்து 2 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு வந்து வெந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக வந்து மல்லி இலை தூவிக்கிறலாம். தூவிட்டு கொஞ்சமாக ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறலாம். லாஸ்ட்டாக வந்து நல்லெண்ணெய் சேர்க்கும்போது இந்த குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், kondakadalai kulambu வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு கிண்ணத்துக்கு மாற்றியாச்சு. என்னோடய ஸ்டைலில் வந்து kondakadalai kulambu ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கண்ணன் வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.